ஒரு நாள் அனுசூயை அம்மா சுட சுட தோசை சுட்டு சேகர் தாராவுக்கு கொடுத்தாங்க. சேகர் தாரா சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன தாரா, எப்ப பார்த்தாலும் வேலைக்கு போகணும், டைலரிங் கிளாஸுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பல, ஒரு நாளாச்சு சமையல் செஞ்சு குடுக்கறியா? இது பண்டிகை நேரம் இல்லைங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? புது துணி தெச்சு குடுங்க குடுங்கன்னு உயிரை வாங்குறாங்க. எனக்கு டைமே இல்லாம நான் வேலை செய்யறேங்க. வேணாண்டா, அவளை மட்டும் சமையல் செய்ய சொன்னா நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். ஒரு நாள் மீன் குழம்பு செஞ்சாலே தெரியுமா? அடுப்பே பத்த வைக்காம மீன் குழம்பு செஞ்சாலே மீன் தண்ணி மேல தேங்கிக்கிட்டு இருந்துச்சு. அவளுக்கு எந்த வேலை தெரியுமோ அதை மட்டும்தான் சொல்லணும். இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நாள்ல தம்பிக்கு கல்யாணம் ஆக போகுது. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடியாச்சு, குறைஞ்சது அடுத்து வர மருமக முன்னாடியாச்சு இவளோட மரியாதை போகாம இருக்கணும்ல, அதுக்குதாம்மா இப்பவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாண்டா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். ஆனா தாராவை சமையல் ரூமுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. போன தடவை கேஸ் பத்த வைக்காம சமையல் செஞ்சதுனால ஒண்ணுமே ஆகல. இந்த தடவை கேஸ் பத்த வச்சு சமையல் செஞ்சா நம்ம என்ன ஆகுறது? என்ன ரொம்ப புகழாதீங்க அத்தை. அப்போ எனக்கு சரியா சமைக்க தெரியல, அதனால செய்யல. இப்பதான் உங்களை பார்த்து பார்த்து கொஞ்சம் எனக்கு அனுபவம் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் செய்வேன். எனக்கு லீவ் நாள் வரோம்ல, அப்ப சமைக்கிறேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தாரா சேகர் கல்யாண நாள் ஆனதுனால தாரா பாயசம் செய்யறேன்னு சொன்னா. ஏங்க, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் இல்லையா, இன்னைக்கு நான் பாயசம் செய்யலான்னு இருக்கேன். என்னங்க, பாயசம் செய்யட்டுமா? ஓ, எனக்கு அவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுக்கறியா? உன் கை சமையல் சாப்பிடணும்னு இருக்கிற ஆசையை இன்னைக்கு நிறைவேத்துறியா? நல்லா முந்திரி திராட்சை நெய் போட்டு நல்லா செய். பாருங்க, நான் செய்யற பாயசத்தை எப்படி குடிக்குவீங்கன்னு. அப்படி சொல்லி தாரா அங்கிருந்து சமையல் ரூமுக்கு வந்தா. பாயசம் செய்ய தெரியாது, ஆனா பாயசம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் ரூமுக்குள்ள வந்துட்டேன். இப்ப போய் அத்தை கிட்ட கேட்டா என் மரியாதையே போயிடும். அப்படி யோசிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கும் போது தாராவோட அம்மா துளசி அம்மா ஃபோன் பண்ணாங்க. அம்மா தாரா, உனக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் கல்யாண நாள் வாழ்த்துக்கள். எங்கம்மா உங்க வீட்டுக்காரர் பக்கத்துல இருக்காரா? இருந்தா குடுமா, அவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். இல்லம்மா, அவரு வெளியே உக்காந்து இருக்காரு, நான் சமையல் அறையில இருக்கேன். என்னடி, நீ சமையல் ரூமுக்குள்ள வந்திருக்கியா? உனக்கு தான் சமைக்க தெரியாதே. ஓ, அதுக்கு தான் கவலையா பேசுறியா? சரி, என்ன சமைக்கலான்னு வந்த? பாயசம் செய்யலான்னு வந்தேன், ஆனா என்ன போடணும் என்ன பண்ணணும்னு தெரியாதுமா. சரி, இப்ப நான் சொல்லித்தரேன், அதை மட்டுமே செய். உன்னோட இஷ்ட பிரகாரம் எதேதோ செய்ய போய் எதேதோ செஞ்சிடாத, சரியா? எப்படியும் பாயசம் செய்யணும்னு முடிவெடுத்துட்ட. முக்கியமா எந்த பொருளை பாயசத்துல போடக்கூடாதோ அந்த பொருளை போடக்கூடாது. அப்படி போட்டு விஷமாக்கிடாத. இந்த தடவை என்கிட்ட திருப்பி திருப்பி கேள்விய கேட்காத, சரியா? சரியம்மா. பாயசத்துக்கு தேவையான சேமியா, முந்திரி, திராட்சை, பாலு, சக்கரை தண்ணி எல்லாமே எடுத்து வச்சுக்கோ. பாலு சேமியா சரி, தண்ணி எதுக்குமா?
உனக்கு இப்பதானடி சொன்னேன், சொல்றத செஞ்சுக்கிட்டு போ, கேள்வி கேட்காதேன்னு. நம்ம சமையலுக்கு அடிக்கடிக்கு தண்ணிய ஊத்தணும். துளசி அம்மா பாயசத்தை எப்படி செய்யணும்னு சொன்ன உடனே தாரா நடு நடுவுல கேள்விய கேட்காம நல்லபடியா பாயசம் செஞ்சு வெளியே கொண்டு வந்தா. ஏங்க, பாயசத்தை செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. அம்மா, எப்பவுமே உங்க சமையல் மட்டும் இல்ல, இன்னைக்கு என் பொண்டாட்டி சமையல் செஞ்சிருக்கா, வாசனை ஆளையே தூக்குது. வாசனை மட்டும் இல்லடா, ருசி பாருடா, எப்படி இருக்குன்னு உனக்கே தெரியும். நீங்க முதல்ல வாயில எடுத்து வச்சு பாருங்கம்மா, எப்பவுமே அவளையே செய்ய சொல்லுவீங்க. அனுசூய அம்மா கூட சாப்பிட்டு பார்த்துட்டு, மருமக நல்லா செஞ்சிருக்காடா, இவ்ளோ ருசியா செய்வான்னு நான் யோசிக்கவே இல்ல. அப்படி சொன்ன உடனே தாரா சந்தோஷப்பட்டா. இப்படி கொஞ்ச நாள்லயே அனுசூய அம்மாவோட ரெண்டாவது மகன் சேத்தனுக்கு கல்யாணமாச்சு. புது மருமக வீட்டுக்கு வந்தா. புது மருமக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கால, இன்னைக்கு நல்ல நாளு, அவ கையால சமையல செய்ய வைக்கணும். இங்க பாரு தாரா, இந்த பொறுப்பெல்லாம் நீதான் எடுத்துக்கிட்டு நல்லபடியா செஞ்சு முடிக்கணும். என்ன அத்தை, இப்பதானே கல்யாணமாயி வந்திருக்கா, அவளுக்கு சமையல் செய்ய தெரியுமா தெரியாதான்னு கேட்காம எப்படி அத்தை? அவளுக்கு செய்ய தெரியலனா நீ இருக்கலமா, நீ சொல்லிக் கொடு, அவ செய்வா. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீ கூட பாயசத்தை செஞ்சியேம்மா, நான் செய்யற சமையல பார்த்து கத்துக்கிட்டேன்னு கூட நீ சொன்னியே. சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரி புது மருமக கையாலேயே சமையல செய்ய வைக்கிறேன். வாமா, சமையல் அறைக்குள்ள போலாம், இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு சொல்றேன். இந்த அத்தைக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. புது மருமக சமையல் செய்ய வைக்க வேண்டான்னு சொன்னா. பரவாயில்லக்கா, முதல் நாள் புது மருமக அப்படின்னு சமையல் செய்ய வைக்குவாங்கல்ல, அது நம்மளோட சம்பிரதாயக்கா, நான் சமையல் செய்யறேன். என்ன, உனக்கு சமையல் செய்ய தெரியுமா? தெரியும்க்கா, நான் சமையல் செஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க. சேத்தன் பொண்டாட்டி எல்லாருக்குமே சமையல் செஞ்சு கொடுத்தா. மறுநாள் அனுசூய அம்மா ஊர்ல ஏதோ வேலை இருக்குன்னு வெளிய போறேன்னு சொன்னாங்க. தாரா, எனக்கு கொஞ்சம் வெளிய போற வேலை இருக்கு, சமையல் எல்லாம் செஞ்சிட்டேன், ஆனா பூரி செய்யல, அத மட்டும் நீ கொஞ்சம் செஞ்சிடுறியாமா? அத்தை, நீங்க அமைதியா போயிட்டு வாங்க, நான் இருக்கல, நான் செஞ்சுக்கிறேன் அத்தை. அனுசூயம்மா வீட்ல இருந்து கிளம்பி வெளிய போனாங்க. தாரா சமையலறைக்குள்ள வந்து மாவு எதுன்னே தெரியாம பிசைய ஆரம்பிச்சா. என்ன இது, ரொம்ப நேரமா மாவை பிசைஞ்சுக்கிட்டே இருக்கேன், மாவு சரியா வரமாட்டேங்குதே. இது உண்மையிலேயே பூரி மாவுதானா? பூரி மாவாதான் இருக்கும். பூரி மாவா இல்லாம இருந்தா அத்தையும் இதை இங்க வச்சுட்டு போக போறாங்க. இப்படி எப்படியோ மாவு தண்ணிய ஊத்தி கலந்து வச்சா. ஏங்க, எல்லாரையுமே வர சொல்லுங்க, அத்தை வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நான் சுட சுட பூரி செஞ்சு குடுக்கறேன், நீங்க எல்லாருமே உக்காந்து சாப்பிடுங்க. சீக்கிரமா எடுத்துட்டு வா, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது.
இப்படி எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு பசிக்குதுன்னு டைனிங் டேபிள்ல உக்காந்தாங்க. எங்க அம்மா சொல்லிருக்காங்க, எந்த சமையலும் செய்யும்போது தண்ணி நிறைய உபயோகப்படுத்துவோம் அப்படின்னு. பூரிய கூட தண்ணில தான் சுடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு பெரிய கடாயை வச்சு அதுல நிறைய தண்ணிய ஊத்தி கொதிக்க வச்சா. பூரி சுட ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தா. இது என்ன இது, இந்த பூரி சரியான ஷேப்லயே வரமாட்டேங்குது. சரி பரவாயில்ல, எப்படியும் இத பிச்சு பிச்சு தானே தின்ன போறோம். இப்படி ஷேப்பே இல்லாத பூரியை எடுத்து தண்ணில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தா. எல்லாருமே அவளையே ஆச்சரியமா பார்த்தாங்க. ஓய், என்னடி பூரிய தண்ணில சுடுற? இந்த மாதிரி சமையல சாப்பிட்டா நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். ஆமா, யாரு சொன்னா உனக்கு பூரிய தண்ணில செய்யறதுன்னு? அதே நேரத்துல அனுசூய அம்மா கூட வீட்டுக்கு வந்தாங்க. என்ன தாரா, பூரி ரெடியா இருக்கா? ரொம்பவே பசி எடுக்குது. அத்தை, நான் பூரிய ரெடி பண்ணிட்டேன். ஆனா உங்க பையன்தான் ஏதேதோ சொல்றாரு. அப்போ அனுசூய அம்மா அந்த பூரிய பார்த்து, என்ன மருமகளே, தண்ணில பூரி சுட்டுக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி சமையல உனக்கு யாரு சொல்லி கொடுத்தது? போன தடவை பாயசம் நல்லா தானே செஞ்ச? என்னங்கத்த, எல்லாருமே இப்படிதானே தண்ணிய ஊத்தி அதுல பூரி மாவை போடுவாங்க. நானும் அப்படிதான் செஞ்சேன். ஆனா அது கட்டி கட்டியா ஆகுது. அன்னைக்கு கூட பாயசத்தை எப்படி செய்யணும்னு எங்க அம்மா கிட்ட கேட்டேன். அவங்களும் சொன்னாங்க சமையலுக்கு முக்கியமா தண்ணி தேவைன்னு. நீங்க கூட இப்படிதானே அத்தை சமையல் செய்வீங்க, அத பாத்திருக்கேன். அதனாலதான் நானும் இப்படியே செய்யறேன். ஐயோ பைத்தியக்காரி, நான் ஊத்துறது எண்ணெடி, தண்ணி இல்ல. நான் பூரிய என்னத்துல செய்வேன்னு கூட தெரியாம சமையல் செய்யறேன்னு சமையல் ரூமுக்கு வந்திருக்கியா? இந்த சமையல் ரூம்ல எந்த பொருள் எங்க இருக்கு, எது எண்ணெய், எது தண்ணி, எது மாவுன்னு எதுவுமே தெரியாது உனக்கு. உன்ன மாதிரி ஒருத்தி சமையல் செஞ்சா எங்க உயிர் தான் போனோம். அக்கா, என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நானும் உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பேன். இவ்ளோ நாளா நான் இந்த வீட்டுல தான் இருக்கேன், எனக்கே சமையல் சரியா வரல. நீ இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு எப்படி தெரியும் சமையலு? அம்மா, ஆமா ஆமா, உன்னை தவிர வேற யாருக்குமே சமையல் தெரியாது. சரி அத்தை, இதுக்கப்புறம் நான் சமையலே செய்ய மாட்டேன். என்னைக்கு நீங்க எனக்கு சமையலை கத்து கொடுக்குறீங்களோ அதுக்கப்புறம் தான் நான் சமையல் செய்வேன். சரிம்மா, இவ்ளோ நாளைக்கு இன்னைக்கு தான் கரெக்டா முடிவெடுத்திருக்கேன். இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தாரா நல்லபடியா சமையல் செய்ய கத்துக்கிட்டா. இப்படி அனுசூய அம்மா தாராவுக்கு நல்லபடியா சமையல கத்து கொடுத்து தாரா கூட நல்லபடியா சமையல் செய்ய கத்துக்கிட்டா. நிர்மலா ரொம்ப நேரமா அவளோட புருஷங்கிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காக பயந்துகிட்டு இருந்தா. நிர்மலா புருஷன் சீனுவுக்கு கோவம் அதிகம். அதனாலதான் நிர்மலா புருஷங்கிட்ட விஷயத்த சொல்ல பயந்துகிட்டு இருந்தா. என்னடி ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன், ஏதோ சொல்லணும்னு யோசிக்கிற, ஆனா சொல்ல வந்த விஷயத்த சொல்லாமையே இருக்க. அந்த விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு, ஏன்னா எனக்கு வயல்ல வேலை இருக்கு.
அது இல்லைங்க, குளிர்காலம். ஆமா, குளிர்காலம்தான். அதுக்கு என்ன பண்ணணும் சொல்லு? குளிர்ல பசங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்கங்க. அப்படியா? அப்போ நைட் அந்த குளிர புடிச்சு 4 அடி குடுக்கலாம், அந்த குளிரு சரியா போயிடும். நீ கவலைப்படாத. அது என்னங்க அப்படி சொல்றீங்க? பின்ன என்னடி, உனக்கு குளிர்காலம், எனக்கு போய் சேர்ற நேரம். எனக்கு கூட குளிர்காலம் தானே. எல்லாரும் தான் குளிர்ல கஷ்டப்படுறாங்க. என்னவோ உன் பசங்க மட்டும்தான் குளிர்ல கஷ்டப்படுற மாதிரி பேசுற. சரி சரி, உங்க கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுது. இன்னும் 2-3 நாள்ல என் கைக்கு கொஞ்சம் காசு வந்துரும். அந்த காசுல உங்களுக்கு ஸ்வெட்டர் எல்லாம் வாங்கி கொடுக்கறேன். இப்படி சீனு தன்னோட பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ரூபா வாசுவும் வந்தாங்க. அம்மா, இங்க பாருங்கம்மா, இவன் ரொம்ப கலாட்டா பண்றான், எனக்கு ரொம்ப கோவம் வருதுமா. டே படவா, இப்படி காத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்துறதுக்கு வயல்ல என் கூட வந்து கொஞ்சம் வேலை செஞ்சு குடுக்கலாம்ல. இப்படி தேவையில்லாம சுத்துறது வேணுமா? உங்க அம்மா எப்பவுமே என் புள்ள தங்கம் தங்கம்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. நீ தங்கம் இல்ல, சாதாரண பித்தளைன்னு கூட அவளுக்கு எப்ப புரிய போதோ என்னவோ. ஏங்க, நீங்க அவனை அப்படியெல்லாம் பேசாதீங்க, அவன் ரொம்பவே கவலைப்படுவான். நீங்க எங்கேயோ கிளம்பிருக்கீங்க இல்லையா? ஏய் என்னடி, கொஞ்சம் பார்த்து பேசு. அப்பா, அப்பா, நான் கூட வயலுக்கு வரட்டா? ஐயோ வேண்டாமா, வயலுக்கு நீ வந்து என்ன பண்ண போற? இங்கே இருந்துகிட்டு உங்க அம்மாவுக்கு உதவி பண்ணு. அப்படி சொல்லி சீனு வயலுக்கு கிளம்பி போயிட்டான். இந்த பக்கம் வாசு மட்டும் தன்னோட அப்பாவை திட்டிக்கிட்டு இருந்தான். அம்மா, அப்பானா எல்லாருமே இப்படிதானா? எப்ப பார்த்தாலும் ஆம்பளை பசங்களை திட்டுவாங்க, பொட்ட பசங்களை தலைமையில தூக்கி வச்சுக்குவாங்க. அப்பாவுக்கு நானா ரொம்ப பிடிக்கும்டா, அதுக்குதான் என்ன எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீ என்ன அப்பா வயித்துல 10 மாசம் இருந்தியா என்ன? நம்ம 2 பேரையும் அம்மா தானே பெத்தாங்க. டே வாசு, பேசுனது போதும்டா. சுட சுட சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து உக்காந்து சாப்பிடுங்க. நைட்டு முழுக்க நான் தூங்கலம்மா, குளிர்ல என்னால தூங்க முடியல. அது சொல்லலான்னு வந்தா அப்பா என்னவோ என்ன வார்த்தைக்கு வார்த்தை ஃபுட்பால் ஆடுறாரு. ஆமா இல்லம்மா, அப்பா ஃபுட்பால் தானே ஆடுறாரு. வாசுவோட பேச்சு கேட்டு நிர்மலா ரூபா சிரிச்சாங்க. அந்த சமயத்துல ஏதோ மறந்துட்டு போன சீனு தன்னோட பையனோட வார்த்தையை கேட்டு, அப்படியா, அப்ப இன்னைக்கு நைட்டு வாலிபால் ஆடுறேன். படவா, அப்பா பார்த்து என்ன பேசணும்னு தெரியாது, வரேன் இரு நைட்டு. அப்படி இல்லப்பா, நான் எல்லாமே கேட்டுட்டேன். ஆமாண்டா, 10 மாசம் உன்னையும் உங்க அக்காவையும் உங்க அம்மா தான் சுமந்தது. ஆனா கல்யாணம் ஆகுற வரைக்கும் உங்க செலவு எல்லாமே நான் தான் பாத்துக்கணும். இப்படி வெட்டி பேச்சு பேசுறதுக்கு வயலுக்கு வந்து என் கூட வேலை செய்யலாம்ல.
என்னப்பா எப்ப பார்த்தாலும் வயலு வயலுன்னு சொல்றீங்க? நான் வயலுக்கு வர மாட்டேன், நானு வேலைக்கு போவேன். வாசுவோட பேச்ச கேட்ட உடனே நிர்மலாவும் ரூபாவும் சிரிச்சாங்க. சீனுவுக்கு கோவம் வந்துச்சு. வாசுவ கோவமா பார்த்து, எனக்கு தெரியும்டா, பையனை வளர்க்கறதுக்கு பதிலா ஒரு நாயை வளர்த்தா அது நன்றி விசுவாசமா இருந்துட்டு போவோன்னு நல்லா தெரியும். ஏங்க, நீங்க எதுக்காக மறுபடி வீட்டுக்கு வந்தீங்க? ஏதாவது மறந்துட்டீங்களா? போறேன்டி, உன் பையனை எதுவுமே சொல்ல மாட்டேன். சாவி மறந்துட்டேன்னு வந்தேன். உன் பையனை தூக்கி தலைமையில வச்சுக்கோ, அவனுக்கே சப்போர்ட் பண்ணு. அப்படி சொல்லி சீனு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சீனு போன உடனே நிர்மலா வாசு ரூபாவுக்கு சுட சுட சாப்பாடு போட்டு கொடுத்தான். ஏண்டா எப்ப பார்த்தாலும் அப்பா கூட சண்டை போடுற? என்னம்மா அப்பா கூட எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காரு. நான் என்ன ரோட்ல கிடைச்சேன்னா உங்களுக்கு? உண்மையை சொல்லுங்க, உங்க மகன் இல்லல நானு. ஐயோ அம்மா, இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. சும்மா இருடி இவ ஒருத்தி. இங்க பாருப்பா, தவமா தவம் இருந்து பிறந்த பையன்டா நீ, என் தங்கோண்டா நீ. சரி அதெல்லாம் விட்டுரு, முதல்ல சாப்பிடு. இப்படி நிர்மலா அவளோட பேச்சுல தன்னோட பையனை சிரிக்க வச்சா. இப்படி இருட்டான உடனே மறுபடியும் குளிர் ஆரம்பமாயிடுச்சு. எல்லாருமே குளிர்ல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சீனு கூட குளிர் தாங்க முடியாம வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும் போதே, ஏங்க ஸ்வெட்டரை வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க, வாங்கிட்டு வந்தீங்களா? ஒரு வேலை செய்டி, என்னோட தோலை எடுத்து பிச்சு இன்னைக்கு ஒரு நாள் ஸ்வெட்டரா போட்டுக்கங்க. நாளைக்கு வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு ஒரு நாள் சும்மா இருக்கலாம்ல. நானும் குளிர்ல கஷ்டப்பட்டுட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு குளிர் எடுக்குதுன்னு நானும் உங்களை மாதிரி சத்தம் போட்டு கத்தட்டா சொல்றீ? ஐயோ, நான் என்னங்க சொன்னேன் உங்களை இப்போ? நீ ஒண்ணு சொல்லமா, நீ ஒண்ணுமே சொல்லல. நானே பேசிக்கிட்டு நானே என்ன திட்டிக்கிறேன். சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போறியா, இல்ல எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட போறியா? என்னங்க அப்படி பேசுறீங்க? இன்னைக்கு உங்களுக்கு சுட சுட சமைச்சு வச்சிருக்கேன், வாங்க சாப்பாடு போடுறேன். இப்படி நிர்மலா தன்னோட புருஷனை கூட்டிட்டு போய் சுட சுட சாப்பாடு போட்டா. குளிர் அதிகமானதுனால சீனு கூட குளிர்ல நடுங்கிக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டான். என்னங்க சாப்பாடு எப்படி இருக்கு? சுட சுட சாப்பிடுறதுனால அவ்வளவு குளிர் தெரியல. ஒரு வேலை செய்யறேன்டி, இந்த சாப்பாடு குழம்புக்கு கூட ஒரு ஸ்வெட்டரை வாங்கிட்டு வந்துடுறேன். என்னங்க நீங்க இந்த குளிர்ல இது கூட சில்லுன்னு ஆயிடுச்சு. ஆனா நீ என்னடானா சுட சுட பேசுறிய தவிர சுட சுட பரிமாறுறியா? அதுக்குதான் இவங்களுக்கும் சேர்த்து ஸ்வெட்டரை வாங்கிட்டு வரேன். பைத்திய மாதிரி பேசுறீங்க. எங்கேயாவது சாப்பாடு குழம்புக்கு ஸ்வெட்டர் இருக்குமா? உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்தா சோறு குழம்புக்கு கூட ஸ்வெட்டர் வாங்கிட்டு வரணும். சாப்பாடு ஜில்லுன்னு ஆயிடுச்சு. சரி வா, போய் படுத்து தூங்கலாம். இப்படி அவங்க எல்லாருமே அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்குனாங்க. வாசு ரூபா குளிர்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அத பார்த்து சீனு கூட ரொம்பவே கவலைப்ப.
நான் என் பசங்களுக்கு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா நான் ஒரு விவசாயி இல்ல, என்னால ஒண்ணுமே முடியல. இந்த உலகத்துல ஏழைங்களுக்கு மட்டும்தான் இந்த கடவுளு எல்லா கஷ்டத்தையும் விவசாயிக்கு மட்டுமே கொடுத்துட்டான். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பத்தவே மாட்டேங்குது. வீட்டோட கஷ்டத்தை கூட சரிப்படுத்த முடியல. அந்த மாதிரி ஆயிடுச்சு. கவலைப்படாதீங்க, காலையிலேயே எங்கோ போனோம்னு சொன்னீங்க, தூங்குங்க. இப்படி சீனு அவனோட குடும்பத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு அதுக்கப்புறம் தூங்கிட்டான். மறுநாள் காலையில சீக்கிரமா ரெடி ஆகி கிளம்புனான். இப்படி நைட் ஆகும்போது வீட்டுக்கு வந்தான். வரும்போது தன்னோட பசங்க பொண்டாட்டிக்கு ஸ்வெட்டர் கொண்டு வந்தான். அத போட்டுக்கிட்டு நிர்மலா, சீனு, வாசு சந்தோஷப்பட்டாங்க. இப்ப இந்த குளிர் நம்மள எதுவுமே பண்ணாது, நல்லா படுத்து தூங்குங்க. சீனு எல்லாருக்கும் ஸ்வெட்டர் வாங்கி கொடுத்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. குளிர் அவங்களால தாங்க முடியல. என்னம்மா ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டாலும் இந்த குளிர் நம்ம கூட சண்டை போடுது. அந்த குளிருக்கு நீ அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் போலடா, அதுக்குதான் அந்த குளிர் உன்னை விட்டு போக மாட்டேங்குது. ஒரு வேலை செய், அந்த குளிர் கூட சண்டை போடு, அப்ப பாக்கலாம். என்னங்க நீங்க, அவனுக்கு குளிருதுன்னு சொன்னா அதுக்காக நீங்க இப்படி சொல்லணுமா? அவனுக்கு மட்டும்தானா, நம்ம எல்லாருக்கும் குளிருது. ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டாலும் குளிர் குறையவே மாட்டேங்குது. ஆமா, நம்ம ஓடு உடஞ்சிருக்குல, அதுல இருந்து தான் அதிகமா காத்து வருது. அதனாலதான் ரொம்பவே குளிர் எடுக்குது. நாளைக்கு நம்ம வயல்ல இருந்து கொஞ்சம் கோணிச்சாக்க கொண்டு வந்து அத சரி பண்ணணும். உன் பையனை வயலுக்கு அனுப்பு, குறைஞ்சது அந்த சாக்கையாவது கொண்டு வரட்டும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச உடனே சீனு கூட வாசும் வயலுக்கு போய் அப்பா கூட கோணிச்சாக்க கொண்டு வந்தான். கொண்டு வந்த கோணிச்சாக்க வீட்டு மேல போட்டு விட்டாங்க. அதனால வீடு கொஞ்சம் சூடா இருந்துச்சு. ஆஹா, இந்த கோணிச்சாக்கு போட்டதுனால வீட்டுக்குள்ள நல்லா சூடா இருக்குல்லம்மா. ஆமாம்பா, இப்ப இந்த குளிர் நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பா, இவ்வளவு நாள் நம்ம ஓடு உடஞ்சிருந்துச்சு, அதனால காத்து உள்ள வந்து நம்ம குளிர்ல கஷ்டப்பட்டோம். ஆனா இன்னைக்கு நீங்க கோணிச்சாக்கு கொண்டு வந்து போட்டிருக்கீங்கல்ல, இப்ப வீடு நல்லா சூடா இருக்கு. அப்பா எப்பவுமே நல்லதுதாம்மா செய்வேன். அது பொட்ட பசங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஆம்பளை பசங்களுக்கு அது புரியாது. அது எதுக்குன்னே தெரியல. என்னம்மா அப்பா எப்ப பார்த்தாலும் என் கூடயே சண்டை போடுறாரு அப்படி சொல்லி வாசு கோவமா போய் படுத்து நல்லா தூங்கிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நிர்மலா வாசுவை எழுப்பலாம் அப்படின்னு வந்து பார்த்தப்போ வாசு உடம்பு ரொம்ப சூடா இருந்துச்சு. வாசுக்கு ஜுரம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சீனு ரொம்ப கவலைப்பட்டான். இப்படி ஸ்வெட்டர் போட்டாலும் குளிர் தாங்க முடியல அப்படின்னு அந்த கோணி சாக்குலயே ஒரு ஸ்வெட்டர் மாதிரி பண்ணான் சீனு. என்னங்க கோணி சாக்குல இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கீங்க? ஆமா நிர்மலா, உன் பையனுக்கு இந்த கோணி சாக்குல செஞ்ச ஸ்வெட்டரை போட்டு விடு. அவனுக்கு ஜுரம் அடிக்குதுல்ல, ஜுரத்துல குளிர்ல அவன் ரொம்ப கஷ்டப்படுறான்.
இப்படி நிர்மலா அதை கொண்டு வந்து மகனான வாசுவுக்கு போட்டு விட்டா. வாசு கூட சேர்ந்து வீட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அதே மாதிரி செஞ்சான் சீனு. எல்லாருமே கோணி சாக்குல செஞ்ச ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டாங்க. குளிர் அதிகமா இருந்தாலும் அவங்களுக்கு மட்டும் கோணி சாக்குல ஸ்வெட்டர் போட்டதுனால குளிர் கம்மியா இருந்துச்சு. 2 நாள்ல வாசுக்கு கூட உடம்பு சரியாயிடுச்சு. அம்மா, இந்த கோணி சாக்குல ஸ்வெட்டரை செஞ்சு என் ஜுரத்தை குறைச்சிட்டீங்கம்மா. ஐடியா சூப்பரா இருக்கு. இத நான் செய்யலடா, உங்க அப்பா தாண்டா செஞ்சாரு. நீ ஜுரத்துல கஷ்டப்படுறத அவரால பார்க்க முடியல. நைட்டு முழுக்க உன் கூடயே இருந்து உன் ஜுரம் குறையிற வரைக்கும் பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கிட்டாரு. அப்படியாம்மா, அப்பா இப்படி செஞ்சாங்கன்னா என்னால நம்ப முடியல. ஆமாண்டா வாசு, அப்பா எப்பவுமே உன்னை திட்டிக்கிட்டு இருந்தாலும் உன்னை நல்லபடியா பாத்துக்குவாரு. அதுதான் அவர குணம். நீ அப்பா மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு உங்ககிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறாரு. இதான் உனக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்காக அப்படி பேசுறாரு. ஆனா அதோட அர்த்தம் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு. நிர்மலா அப்படி சொன்ன உடனே வாசு ஓடி போய் கொஞ்சம் தூரத்துல இருக்கிற அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிட்டான். சீனு கூட தன்னோட மகனோட பாசத்தை பார்த்து கட்டி பிடிச்சுக்கிட்டான். இப்படி அந்த குடும்பம் கோணி சாக்குல தைச்ச ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு குளிர்ல கஷ்டப்படாம எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.